ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எப்பொழுதும் போல் ஹெல்த்தியான இன்ஸ்டண்ட்டான ஒரு டிஃபன் பார்க்கலாம். இது வந்து ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்காகவும் செஞ்சு கொடுக்கலாம். பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது நல்லா சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க. அதே போல் லஞ்ச் பாக்ஸாகவும் கொடுத்து விடலாம். நைட்டு டின்னர், பிரேக்ஃபாஸ்ட் எப்படி வேணாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு பீஸா மாதிரியே இருக்குதுல்ல, பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றது கூட கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்கும். பீஸா டேஸ்ட் இல்லை அப்படின்னாலும் இதோட டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். குழந்தைங்களுக்கு கட்டாயமாக செஞ்சு கொடுங்க. எப்போவும் ஒரே போல் இட்லி தோசைன்னு செய்யாமல் இது போல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது பசங்க பெரியவங்க எல்லாருக்குமே போர் அடிக்காமல் நல்லா சாப்பிடுவாங்க. கட்டாயமாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் நம்ம சேனல் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், ஃப்ரீ டைமில் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் மெசரிங் கப்பால் ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கோங்க. ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. மெசரிங் கப் இல்லைன்னா ஏதோ ஒரு பவுல் வச்சு நீங்கள் அளந்துக்கோங்க. அரை கப் பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அரிசியும் பருப்பையும் நல்லா மூணுலேருந்து நாலு தடவை கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கழுவிட்டு வந்ததுக்கப்புறம் தண்ணி சேர்த்துட்டு மூணு நாலு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரமாவது நல்லா ஊறணும். இன்னொரு பவுலில் ஒரே ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. குடமிளகாய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தக்காளி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவைப்பட்ட இதில் நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், அல்லது பெப்பர் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே சேர்க்கல. உப்பு வந்து அங்கங்கே இருக்கிற மாதிரி இல்லாமல் நல்லா எல்லா பக்கட்டும் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு, இது இருக்கட்டும். இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பருப்பு ஊற வச்ச மாதிரி அதுவும் நல்லாவே ஊறி வந்திருக்கு. நான் மூணு மணி நேரத்துக்கு ஊற வச்சுருந்தேன். இப்போ இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். கிரைண்டரில் அரைச்சிங்கன்னா இன்னும் கூட மாவு நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கும். இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கணும். கொர கொரப்பாலாம் அரைக்கக்கூடாது. எந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ மாவு வந்து நான் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறம் ஒரு கரண்டி அல்லது விஸ்கை வச்சு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா ஸ்பீடாக அடித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ மாவு இன்னும் நமக்கு நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கும். இப்போ நல்லா கலந்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் குக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். குக்கிங் சோடாவுக்கு பதிலாக நீங்கள் ஈனோ இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ லெமன் ஜூஸ் வந்து ஒரு அஞ்சாறு ட்ராப் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் வேறு எந்த பொருளுமே சேர்க்க தேவையில்லை. சூப்பராக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மாவு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தோசைக்கல்லில் ஊற்றி எடுத்துக்கலாம். இங்கே தோசைக்கல்லை நான் ஹீட் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இதில் வந்து சின்ன ரவுண்டாக ஊற்றிக்கங்க. ரொம்ப குட்டி தோசையாக ஊற்றிக்கங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விடக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா திக்காக ஊற்றிக்கங்க. இப்போ நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், குடமிளகாய், தக்காளியை மேலே தூவிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் நான் சேர்த்துட்டேன். இப்போது எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு இன்னும் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் இதை ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த தோசை வேகிற அளவுக்கு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கணும். டைமிங்கெல்லாம் கிடையாது. லோ ஃப்ளேமில் வச்சு தோசை எந்த டைமுக்கு வேகுதோ அந்த டைம் வரைக்கும் நீங்கள் குக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், தோசை நல்லா வெந்துருச்சு. திருப்பி போட தேவையில்லை. திருப்பி போடுறதா இருந்தால் நீங்கள் தாராளமாக திருப்பி போட்டுக்கலாம். ஆனால் அப்படியே எடுத்து சாப்பிட்டீங்கனாலும் டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் அப்படியே வெளியில் எடுத்துக்கிறேன். கையிலெல்லாம் ஒட்டவே இல்லை பாருங்கள். நல்லா ஸ்பாஞ்சியாக ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ அப்படியே எடுத்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு வந்து சட்னியெல்லாம் தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா கெச்சப் அல்லது சாஸ் வச்சு கொடுங்க. பசங்க வந்து மறுபடியும் எப்போ செய்வீங்கன்னு கேட்பாங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இந்த ரெசிபியை கட்டாயமாக மிஸ் பண்ணிடாமல் உங்கள் வீட்டு பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் தினம் தினம் நான் அப்லோட் பண்ணுவேன். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போது நான் எடுத்த அளவுகளுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக எனக்கு எட்டு தோசை கிடைச்சிது. இந்த தோசையை வந்து நீங்கள் கிறிஸ்பியாகவும் ஊற்றி சாப்பிட்லாம். அதுவும் நல்லா பர்ஃபெக்டாக வரும். ஆனால் குழந்தைங்களுக்கு இது போல் நல்லா கலர்ஃபுல்லாக செஞ்சு கொடுக்கும்போது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் இது போல் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பிரித்து பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா சாஃப்டாக இருக்கும், பஞ்சு போல் இருக்கும் இந்த தோசை. இந்த தோசை ப்ரிப்பேர் பண்ணும்போது நீங்கள் பன்னீர் இருந்தால் கூட மேலே தூவி கொடுக்க இன்னும் டேஸ்ட்டாக அதிகமாக கிடைக்கும். வேறு ஏதாவது ரெசிபிஸ் வேணும்னாலும் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கட்டாயமாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க Anitha Tasty Corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோடு சந்திக்கிறேன். பாய்.